ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் Vinoth rao. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா ஹைகோர்ட் மகாராஜன் ஆறுமங்கலம் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கிற மக்களே. பட் இந்த சுற்றி இருக்கிற மக்கள் வந்து அந்த கோவில் வந்து ஒரு சிறப்பான ஒரு கோவில் தான் சொல்லிட்டு இருக்காங்க அந்த கோவில் பற்றி. பட் அந்த கோவில் வந்து ஒரு கோர்ட்டில் வந்து நேரடியாக வந்து ஹைகோர்ட் மகாராஜா வந்து நேரடியாக வந்து அந்த கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அந்த கோவில் பற்றி. அதே மாதிரி அந்த கோவில் வந்து இப்போ இந்த கோவில் கிடையாது, இது வந்து முன்னோர்கள் வந்து இருந்த கோவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து நம்ம ஏரல் சொல்லி பக்கத்தில் ஒரு தான் ஆறுமங்கலம் சொல்லி ஒரு கோவில் தான் இந்த கோவில் இருக்குது. அந்த கோவில் அதே மாதிரி நீங்கள் ஆத்தூர்லேருந்து நீங்கள் சப்போஸ் நீங்கள் மதுரையிலேருந்து இங்கே வரீங்கன்னு நினச்சிங்கன்னா நம்ம புதுக்கோட்டிலேருந்து இந்த கோவில் ஆறுமங்கலம் கேட்டால் சொல்லுவாங்க எல்லாருமே. அதே மாதிரி நீங்கள் ஆத்தூர்லேருந்து நீங்கள் வரணும்னு நினச்சா ஆத்தூர்லேருந்து உமரிகாலேருந்து நீங்கள் உள்ளே போனால் அது ஆறுமங்கலம் கோவில் தாங்க இந்த கோவில். அந்த கோவில் பற்றி இன்னும் புதுசாக அந்த வீடியோக்குள்ள என்ன என்ன இருக்குது அந்த கோவில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போகிறேன். நீங்கள் வாங்க அந்த வீடியோக்குள்ளே போவோம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுமங்கலம் கோயிலுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். இப்போ ஆறுமங்கலம் கோயில் வந்துச்சு, பார்த்துக்கோங்க. அந்த கோவில் பார்த்துக்குவாங்க. பட் அந்த கோயிலுக்கு போய் உங்களுக்கு நான் வீடியோ போகிறேன். அட்டா பா பண்ணுறாரு மக்களே. இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னா நம்ம ஆறுமங்கலம் கோயில் தான் வந்திருக்கோம். பட் அந்த கோயில் வந்து பாருங்கள், நீங்களே எவ்வளோ கூட்டம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஆறுமங்கலம் கோயில் சாமி கும்பிட்டாச்சு. பார்த்துக்கோங்க, கையில் வந்து சாமி பிரசாதம் கொடுத்துருக்குறாங்க. சரி, நம்ம சேனல் யாரும் நீங்கள் புதுசாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கோயில் பார்த்துக்கோங்க, செம்ம கூட்டமாக இருக்குது கோயிலில்.
வணக்கம், நான் உங்கள் Vinoth rao. இப்போ நம்ம எங்கே போயிட்டு வந்தோம்னா, நம்ம ஹைகோர்ட் மகாராஜன் ஆறுமங்கலம் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தோங்க. பட் அந்த கோவில் பற்றி நான் கேட்டேன், அந்த கோவில் பற்றி. ஆனால் அந்த கோவில் வந்து உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பட் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு வீடியோ மட்டும் தான் அந்த கோவில் பற்றி தெரியாமல் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், சரியா? ஏன்னா அதை வந்து நீங்கள் சங்கடப்படாதீங்க. ரெண்டாவது வந்து என்ன வந்து அந்த கோவில் பற்றி எப்படி உருவாச்சு, அந்த கோவில் பற்றி நான் கேட்டேன். அப்ப வந்து சொன்னாங்க, ஒரு சொத்து பிரச்சனை. அந்த சொத்து பிரச்சனை வந்து அந்த ஆள் வந்து கொன்னுட்டாங்க. அப்போ வந்து ஹைகோர்ட் மகாராஜன் வந்து அந்த கோவில் அந்த கோர்ட்டில் போய் தீர்ப்பாக ஒரு கிளி உருவத்தில் போய் அந்த கோர்ட்டில் போய் நேரடியாக சொல்லியிருக்கிறாருங்க அந்த கோவிலில் போய். ஏன்னா அது ஹைகோர்ட் மகாராஜன் ஆறுமங்கலம் சொல்லி இந்த கோவில் சொல்லியிருக்கு. இந்த கோவில் என்ன தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் அந்த கோவில் இருக்குங்க. ஒரு வேர்ல்டு போன அந்த கோவில் என்ன சிறப்பு நான் கேட்டேங்க. இந்த கோவிலை வந்து நம்மளுக்கு யாராவது சேவனியோ திட்டு முறைப்பாடு ஏதோ செஞ்சுருந்தா இந்த கோவிலில் போய் வழிபாடு கும்பிட்டு வந்தால் இந்த கோவில் வந்து அது நடந்துரும், அவங்களுக்கு வந்து யார் நம்மளுக்கு யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு அது போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, அதே மாதிரி கல்யாணம் சுப காரியம் ஒரு விஷயம், அதே மாதிரி ரொம்ப நாள் வரைக்கும் நான் வீடு கட்டணும், என்னால் கட்ட முடியாமல் இருக்கிறேன் அப்படி இருந்தால் இந்த கோவிலுக்கு வந்தால் அது நடக்கும் அப்படின்னு இந்த கோவிலில் இருக்கிற ஒரு ஐதீகம், இந்த கோவில் இருக்கிற சுற்றி இருக்கிற அந்த மக்கள் அதான் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய இடத்துல அது நடந்துக்கிட்டு இருக்கு அந்த கோவில் பற்றி. இந்த ஆறுமங்கலம் சொல்கிற கோவில் வந்து ஒரு எல்லா இடத்துல வந்து அது வந்து சாமிக்கு வந்து ஒரு சிலை கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. வெறும் கூடம் மட்டும் தான் அந்த கோவிலில் வந்து. அந்த கோவில் கூடம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கூடமாக இருக்குது. எனக்கே கொஞ்சம் பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு இந்த கோவிலில். அதே மாதிரி நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த ஆறுமங்கலம் கோவில் ஹைகோர்ட் மகாராஜன் கோவிலுக்கும் கட்டாயமாக வாங்க, உங்களுக்கு நன்மை நடக்கும். அதே மாதிரி இந்த சாமியை கும்பிட்டு வாங்க, யாருக்குமே தீமை நடக்காது. வேலை வாய்ப்பு எல்லாமே வந்து எல்லா விஷயத்துக்கும் ஜெயம் கிடைக்குங்க. உங்களுக்கு வெற்றி என்னைக்கும் உங்களுக்கு இருக்கும். சந்திக்கிற பாய், see you.